ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடல மிட்டாய் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் மந்த்லி ஒன்ஸ் கடல மிட்டாய் செய்வோம். ஸோ போன டைம் செய்யும்போது பாப்பா ஐயோ அது ரொம்ப கல் மாதிரி இருக்குது, கடையில் இருக்கிற மாதிரியே சாஃப்டாக செஞ்சு கொடுங்க மம்மி அப்படின்னு சொல்லி கேட்டதா, சரி வாடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு போகலாம். ஸோ கடலக்கடலை ஒரு கப் அளவு வறுத்து நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ அதே ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். ஸோ வெல்லத்தையும் தூள் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை வந்துட்டு கரைஞ்சி வர அளவு மட்டும் விடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு டைம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பிளேட்டில் நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். எண்ணெய் அரணை எது வேணாலும் தடவி வச்சுக்கலாங்க. ஸோ கடாயில் நம்ம எடுத்து வச்சிருந்த பாகை ஊற்றிட்டு பாகு நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு கொதிக்க விடுவோம். ஸோ அந்த கேப்பில் நம்ம வேர்க்கடலையை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ பவுடர் இந்த அளவு இருக்கணுங்க. ஸோ இப்போ ஒரு கம்பி பதம் அளவு பாகு வந்துருச்சு. இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். அதே நம்ம கடையில் செய்கிற மாதிரி நல்லா கடிச்சு நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்ணும் அப்படின்னா ரெண்டு கம்பி பதம் வர வரைக்கும் விடணும். அதாவது நம்ம தண்ணியில் நம்ம பாகை விட்டு நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த பாகை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கடையில் செய்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ நம்ம செய்கிறது நம்ம பல்லுக்கே வலிக்காத அளவு சாஃப்டாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலரி கொடுத்தா போதுங்க. நல்லா பாகெல்லாம் ட்ரை ஆகிட்டு நல்லா உருண்டு திரண்டு வர சமயமாக நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்க பிளேட்டில் அப்படியே எடுத்து ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கோடு போடுங்க. நாங்கள் அவசர கோடுக்கு ஸோ பாப்பா விடவே மாட்டேனா, இப்பயே நான் கேக்கு கட் பண்ணணுன்னா சரி கட் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட கோடு போட்டோம். ஸோ அது ஒரு மாதிரி டிசைன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நாம தானே சாப்பிட்றோன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்.